வைத்தியம் பார்த்துட்டு போகுது.
போ.
அன்னைக்கு காசு கொடுக்க போனேன் நான் கீதாவுக்கு. அதை தான் கேட்குற
என்னம்மா?
வரல, யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிச்சு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
என்னதுடா?
கேட்குற எல்லாருக்கெல்லாம்
இவன் தான் அழுகிறேன் இவனை.
என்னதுடா?
கதை கதையாக சொன்னான்.
என்னது?
அது சொன்னாப்புல இதுக்கு நான் என்கிட்ட சொல்லிட்டா கேட்டேன். அது தகவலெல்லாம் இன்னைக்கு காலையில் நான் பார்த்துக்கிறல. செத்தா பார்க்க முடியாத கடவுள் நல்லா இருக்கட்டும் எனக்கு சொல்லக்கூடாதுன்னு
எனக்கு வெட்டின இல்லை, சாரி சொல்லு அப்பதான்.
சித்தி சாரி சொல்லு.
அதைத்தான் கேட்டேன்.
Sorry sorry
Cheran.
கேட்டேன் மாமாவுக்கு லேசாக
சாரி
அப்படின்னு பேசிக்கிட்டு வந்தான்.
ஏய், அது அழுக்குடா, அவன் ஷூ அழுக்கு.
ஆட்டம் இருக்கல போல ஆட்டம் இருக்கல
இந்த இதெல்லாம் வேஸ்ட் எல்லாம் மிதிச்சிட்டு வந்து உன் ஷூல, அதை வந்து என் மேல மிதிக்கிற.
கரசுக்கு போல
சாரி.
அதோட பேசிக்கிட்டு வர சொல்லதான் கேட்டேன். இப்படி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி டாக்டர் போயிருக்கு
நீ எதுக்கு வர்றேன்னு எனக்கு தெரியாதா என்ன? உள்ள ஒன்றும் இருக்கு, ஒன்றும் இல்லை, கவர் வெறும்.
போய் ஆஸ்பத்திரி
அது பார்க்கறதுக்கு தான் அவரு.
வந்து அவன் டிக்கெட்டு அவங்க 50 ரூபா
கூப்பிட்டதுக்கு வரல.
ஆ.
கேட்டுக்கிட்டான்.
ஆனால் அதை எடுத்துட்டு வர மறந்துட்டேன்.
சின்ன காதை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு
நல்லா
ம்.
அதை எடுத்துட்டு வர மறந்துட்டேன்.
50 ரூபா வரத்துல ஃப்ரீயாக தான் அவன் தான் டிக்கெட்டு.
இந்த சித்தப்பாவுக்கு,
போப்பா எனக்கு 4 டிக்கெட் உனக்கு வேணா வேண்டாதான்னு சொல்லி கேட்டேன். அவன் இல்லை நான்
இது சித்தப்பாவுக்கு, இது வந்து சித்திக்கு.
இதையும் கேட்டு போயிட்டான்.
ஏ, அது சித்திக்குடா.
சரி போயிட்டு வா அப்படின்னு
எங்க மாட்டு?
உடச்சிருவான் போல மாட்டுறதுக்குள்ளேயே.
அதோட
மாட்டு.
ஏ இருடா, மாட்டி விட்றேன். இங்க வா, மாட்டி விட்றேன்.
காதுல சொல்லுவேன்.
இவன் மாட்டி விட்றேன், விடு.
நல்லா இவங்களுக்கெல்லாம் நல்லா வாங்கி கொடுப்பான். சந்தோஷமா இருப்பான்.
அங்க பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு.
ஏ
இருக்கவே மாட்டாங்க.
இங்க பாரு ஜெடு, இங்க பாரு, இங்க பாரு.
ஆ.
என்னடா அப்படி இப்படின்னு கேட்பான்.
ஐயோ, போஸ் கொடுக்கறத பாருங்க. இப்படி திரும்பி இல்லு. ஆ, அப்படி இல்லு.
போஸ்ட்
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இங்க சித்தி சேட்டை பத்திலா இங்க பார்க்க மாட்டானா?
இருந்தாலும் அவன் கேட்க மாட்டேங்கான் சரியா.